ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னாக்கா, CREDITCARD, PERSONAL LOAN, இதர லோன்களுக்கு ARBITRATION என்று கண்டிப்பாக ஒன்று இருக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கணும். அது உங்களுக்கும் பாதுகாப்பு, அவங்களுக்கும் பாதுகாப்பு. எப்படின்னு சொல்கிறேன்னா, இப்போ CREDITCARD, அதே போல் PERSONAL LOAN, BUSINESS LOAN இதெல்லாம் பார்த்தீங்கன்னா CREDITCARD-ஐ கொஞ்சம் பிரிங்க. ஏன்னா CREDITCARD-க்கு ARBITRATION ஒன்று தான் வழி. ARBITRATION, கான்சிலேஷன், லோக் அதாலத், இந்த மூணு மட்டும் தான் CREDITCARD-க்கு. ஏன்னா அதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மேலே வேறு எதுவும் கேஸெல்லாம் ஃபைல் பண்ண முடியாது. நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன், கல்கத்தா வாரண்ட்டுன்னு கல்கத்தாவில் கேஸ் போடுவாங்க, அதெல்லாம் CREDITCARD-இல் பண்ண முடியாது. இப்போது அது பண்ணுறதுக்கான முயற்சிகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் CREDITCARD-ஐ பொறுத்த வரைக்கும் இந்த மூணு விஷயம் தான். ஃபஸ்ட்டு இந்த ரெக்கவரி ஏஜென்ட் தான் அதில் ரொம்ப வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்குவாங்க. ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் எனர்ஜிக் பர்சனாக இறங்குறது CREDITCARD இந்த கலெக்ஷன் ஏஜென்சி தான். அதை பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தான் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக இறங்குவாங்க. இறங்கி அவங்க தான் வந்து ஆரம்பத்தில் மரியாதை அது கொஞ்சம் படிப்படியாக குறையும், படிப்படியாக வந்து மரியாதை குறைஞ்சி கடைசியில் எல்லாம் தர லெவலில் வந்து பேசுகிற ஆளுங்க தான் நான் கலெக்ஷன் ஏஜென்சி இருக்காங்க. ரொம்பவும் வந்து மெத்த படித்தவங்க மாதிரி பெஸ்ட்டு பேசுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப லோக்கலாகவும் பேசுவாங்க. நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஏன்னா க நிறைய பேச நானே கேட்டிருக்கேன். நிறைய ரெக்கார்டிங்ஸ் அனுப்புகிறாங்க. ஒவ்வொரு நாளும் விதவிதமாக ரெக்கார்டிங் அனுப்புகிறாங்க. எப்படியெல்லாம் பேசுவாங்க, தமிழில் கூட இப்படிலாம் பேச முடியுமான்ற ஆச்சரியப்படுற அளவுக்கு வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த CREDITCARD கலெக்ஷன் பண்ணுற அந்த ஏஜென்ட்டுகள் பேசி கேட்டிருக்கேன். அது ஆணும் பெண்ணும் பேதமே இல்லை. அவங்க பாட்டுன்னு அடிச்சு விடுவாங்க அந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுகள்லாம். ஆரம்பத்தில் ரொம்ப மரியாதையாக நாங்கள் பேசுகிறோங்க, அவங்க கால் ரெக்கார்டில் வச்சுருக்கோம், இந்த ரெக்கார்டிங் வாய்ஸில் இருக்குது, இங்கே இருக்கிறாரா அவர் இருக்காரா, அடுத்து பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன் இங்கே ஏன் நீங்கள் கட்டக்கூடாது, ஏன் கட்டாமல் இருக்கிறீங்க, காரணம் சொல்லுங்கள், காரணம் சொல்லுங்கள். இதில் இதை வந்து மடத்தனமாக கேட்பாங்க. ஏன் சார் காரணம் என்ன, என்ன காரணம், என்ன காரணம்னு கேட்பாங்க. சார் பணம் கட்டலைன்னா ஒரே காரணம் பணம் இல்லைன்ற காரணம். இது கூடவா தெரியாது? பர்சனல் காரணத்தை சொல்ல முடியுமா? சரி ஓகே, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த CREDITCARD, PERSONAL LOAN, இந்த CREDITCARD தான் மெயினாக ARBITRATION போகிறது. அதுலேயும் ஒரு கம்பெனி கார்டு கண்டிப்பாக போயே தீரும் ஆர்பிட்ரேஷனுக்கு. இந்த ARBITRATION போகிறதுனால அவங்களுக்கு என்னென்னா அவார்டு வாங்கியாச்சு, அதே போல் கான்சலேஷன் செக்ஷன் சிக்ஸ்டி டூவில் நோட்டீஸும் அனுப்பிச்சாச்சு, அதுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை, இதுக்கு அவார்டு வாங்கியாச்சு, அவர்கிட்ட ப்ராப்பர்ட்டியும் இல்லை, எக்ஸிக்யூஷன் பெட்டிஷனும் போட முடியல. இப்படி இந்த கண்டிஷனுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க கடைசியாக அந்த லோனை க்ளோஸ் பண்ணி அவங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் இருக்குது, அது மறைமுகமாக சில இன்சூரன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி அவங்க பணம் வரதுக்கான வாய்ப்புகள் வந்து பேங்க் என்றைக்குமே கார்ப்பரேட் பேங்க் லாஸே கிடையாது. கடன் வர வரவு இல்லை, அது வந்து ஒரு என்பிஏ அக்கௌண்ட் ஆகி கடைசியில் வந்து அது வாரா கடனில் போய் தள்ளுபடி ஆகி போச்சுன்னா அவன் அதை வந்து லாஸில் தான் காட்ட முடியும். அப்படி இருந்தாலும் ஒரு பேங்க் வந்து கடைசியில் தன்னோட கணக்கு வழக்கு முடிக்கும் போது லாஸ்னு ஒன்று காட்டணும் இல்லையா, நிச்சயமாக டிஃபால்டர்ஸ்னால் அதில் காட்டிட்டு போயிடும். தவிர அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரியிலேருந்து அவன் மைனஸ் பண்ணி போன வழியா நிச்சயமாக ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூஷனுக்கு ஒரு கிரெடிட் கார்டாலேயோ ஒரு பர்சனல் லோனாலேயோ ஒரு பிஸ்னஸ் லோனாலேயோ நிச்சயமாக வந்து எந்த விதமான இழப்பும் இல்லை. ஏன்னா எந்த அப்படி ஒரு எந்த கம்பெனியும் திவால் ஆகாது.
அதே போல் பார்த்தீங்கன்னா ARBITRATION எடுத்தே ஆக வேண்டும். ஆஸ் பர் கண்டிஷன்ஸ் யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மெயினாக என்னென்னா ARBITRATION எப்படி போகிறாங்கன்றத கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்து புரிகிற மாதிரி போட்டிருப்பாங்க. நம்ம ஆளுங்க யாரும் படிக்கிறது இல்லை. CREDITCARD வாங்குற அவசரத்தில் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்கன்றது சுத்தமாக யாரும் பார்க்குறதே இல்லை. அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸில் ARBITRATION ஒரு கிளாஸ் இன்க்ளூட் இன்க்ளூட் ஆகிருக்கும். அந்த ARBITRATION கிளாஸில் என்ன இன்க்ளூட் ஆயிருக்குன்னா, அவங்களா இல்லை நாமளா இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்தோம் அப்படின்னு இருக்கும். என்ன ARBITRATION வந்து we have appoint and sole arbiter if any disputes arises in the future. நீ வந்து வருங்காலத்து வருங்காலத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து பணம் டிஃபால்ட் ஆகிட்டிங்கன்னா நாம் ரெண்டு பேரில் இல்லை யாராவது ஒருத்தர் வந்து இந்த ஆர்பிட்ரேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்தாவும் போகலாம், ஒருத்தராகவும் போகலாம், நீங்களாகவும் போகலாம். ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நாமளாக போகலான்ற ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய பேர் செலக்ட் பண்ணிடுறோம். இப்போ என்னன்னாக்கா ஆர்பிட்ரேஷனை பற்றி தெரியல அப்படிங்கிறதுனால எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா பேங்கு வழியிலே விட்டுறாங்க. நம்ம என்ன பண்ணோம்னாக்கா ஆர்பிட்ரேஷனை நம்ம கூட எடுக்கலாம். ஏன்னா அவங்க லீகல் ப்ராசஸ் போகிறதுக்கு முன்னாடி நம்ம இனிஷியேட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருதுன்னா நாமளாக அவங்க கொடுக்குறவங்க ஏன் வெயிட் பண்ணிட்டு அவங்க ஒரு வருஷம் கழிச்சு கொடுக்கலாம், ஆறு மாதத்தில் கொடுக்கலாம், மூணு மாதத்தில் கொடுக்கலாம். சரி, இது நம்ம கொடுக்கலாம். நம்ம வந்து ARBITRATION போனால் என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு ஏற்படும், என்னென்ன விஷயங்கள் பேங்க்குக்கு ஏற்படும், நமக்கு இதெல்லாம் நன்மையாக தீமையாங்கிறத வேறு விதத்தில் பார்ப்போம், வேறு ஒரு பதிவில் பார்ப்போம். அது தனியாக சொல்கிறேன், அது ரொம்ப டீப்பாக சொல்ல வேண்டியிருக்கு. இது ஒரு பத்து நிமிஷம் பதிவுன்றதுனால சுருக்கமாக சொல்லிடுறேன். அதாவது CREDITCARD, PERSONAL LOAN, இதர லோன்கள். நான் இதர லோன் சொல்கிறது செக்யூர்டு விட்டுருங்க, நான் அன்செக்யூர்டை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அதில் பிஸ்னஸ் லோன் வரும், CREDITCARD வரும், அப்புறம் கன்சியூமர் டியூரபிள் லோன் வரும், செல்ஃபோன் வாங்கியிருப்பீங்க, வீட்டில் பொருள் வாங்கியிருப்பீங்க, டிவி வாங்கியிருப்பீங்க, எது வேணாலும் இந்த காலத்தில் கொடுக்குறான். முந்நூறுரூவா பொருள், மூவாயிரம் பொருள் கூட சரி முந்நூறுரூவாய்க்கு வந்து இது போட்டு தரோம், இஎம்ஐ போட்டு தரோம். அப்படிப்பட்ட நிறைய நிறுவனங்கள் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ARBITRATION எடுத்தே ஆக வேண்டுமானா கண்டிப்பாக அது பேங்க்கோ இல்லை நம்மளோ எடுக்கணும். ஏன்னா எடுத்து தான் தான் வச்சுக்க அந்த அவார்டுன்னு வரும். அவார்டுக்குன்னு டைம் இருக்குது, அந்த டைமுக்குள்ளே எக்ஸிக்யூட் பண்ணி ஆகணும். இல்லைனா இன்னொரு தடவை ARBITRATION போக முடியாது. ஒன்ஸ் ஒரு கேஸில் வந்து ஒரு லோன் நம்பர்லேயோ ஒரு CREDITCARD நம்பர்லேயோ ஒன்ஸ் ஒரு ARBITRATION எடுத்துட்டாங்கன்னா நெக்ஸ்ட் ARBITRATION போகிறது கிடையாது. அது எல்லாமே பொறு பொறு அதாவது நம்ம எடுக்கணும்னா நம்ம attendance is necessary. First attendance, நம்மளோட அதாவது பங்களிப்பு, நம்ம அந்த ARBITRATION நம்ம ஒன்றா அதே சட்டம் தான் அவனும் போக போகிறான். நமக்குன்னு தனியாக ஒரு ARBITRATION சட்டம் கிடையாது. அதே ARBITRATION and conciliation nineteen ninety சிக்ஸில் தான் அவன் செவன்டீன் கிளாஸ் டூவில் நோட்டீஸ் அனுப்புவான். அதே தான் நம்மளும் பண்ண போகிறோம் நோட்டீஸும். ஆனால் நாம் சென்ட் பண்ணுறதுங்கிறத விட அவங்களா வர்றது தான் நிறைய பேர் விரும்புகிறாங்க. ரெண்டு பேருக்கு அப்படி தான் போகிறாங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய பெரிய கம்பெனிஸு, பெரிய பெரிய கப்பல் கம்பெனி, பெரிய பெரிய ஃப்ளைட்டு, ஃபா கார்கோ, இந்த மாதிரி அவங்க ARBITRATION போகும்போது யார் வேணாலும் போவாங்க. ஸோ அதில் ஃபைனான்ஸ் பண்ணவங்களும் போவாங்க, அதேமாதிரி ஃபினான்ஸ் கொடுத்தவங்களும் போவாங்க. அதே போல் இன்சூரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ சில இன்சூரன்ஸ்லாம் போட்டிருப்பாங்க பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம். ஒரு கப்பல் ஒரு கப்பல் கம்பெனியோ இல்லை ஒரு ஃப்ளைட்டோ இல்லை வேறு ஒரு கார்கோவோ வேறு ஒரு நிறுவனமோ வேறு ஏதாவது ஒரு ஆயில் ரிஃபைனரியோ இந்த மாதிரி இருக்கிற பெரிய பெரிய ஹெவி மிஷின்ஸோ போடும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்சூரன்ஸ்காரங்களுக்கும் இவங்களுக்கும் ARBITRATION வரும். இவ்வளோ அமௌண்ட்டுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்க முடியாது, ஏன்னா இவ்வளோ வந்து உங்களுக்கு கட்டாமல் இருக்கிறீங்க, டெலிக்வன்சி வச்சிருக்கீங்க, பேமெண்ட் லேட் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அது பண்ணுறது தான் ARBITRATION ரொம்ப மெயினான விஷயம். ஆனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே என்ன பண்ணுறதுனா பத்தாயிரம் ரூபாய் CREDITCARD கூட ARBITRATION வைக்கிறான். எப்படி இது பண்ணணும்னா ARBITRATION attendance is necessary for each and every defaulter. ஆ அதாவது ARBITRATION அந்த attendance is necessary either party and person or the pleader. இது ஒரு விஷயம். அதாவது பார்ட்டியின் பர்சனாகவோ அல்லது ப்ளீடர் மூலமாகவோ அது வந்து வார்த்தையில் இன்க்ளூட் ஆயிருக்கும். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் ரெண்டாவது நான் சொல்கிறேன். பார்ட்டின் பர்சன்னாக்கா இப்போ கடன் வா இப்போ அது வாங்கியிருக்கிறவர் அவர் என்ன பண்ணுவார்னா அவரே அப்பீர் ஆகிறது. இதில் அவரே அப்பீர் ஆனால் நிறைய பிரச்சனை இருக்குது. அதையும் ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். அவரே அப்பீர் ஆனால் பேங்க்காரன் மிரட்டுவான். இது என்னோட இந்த அனுபவத்தில் சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் வந்து நான் இப்படி இப்படின்னு சொல்லுவேன். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும் கேட்குறவங்க. கடன் பெற்றோர், CREDITCARD பெற்று வாங்கினவோர், PERSONAL LOAN வாங்கினவோர், பிஸ்னஸ் லோன் வாங்கினவங்க, எந்த லோன் வாங்கினவங்களும் சரி, நான் சொல்கிறத புரிய புரிஞ்சிக்கிற மாதிரி புரிஞ்சுக்கணும். நான் சில விஷயம் சட்டத்தை சொல்லுவேன். அது அனுபவத்தை நான் நான் நடக்கிறது தானே, அனுபவம் தானே சார் முக்கியம். ஒரு டீ போடுறதுங்கிறது எப்படின்னு டிவியில் காமிக்கிறான், ஓகே. அந்த டீ போடுறத வந்து அதை பார்த்து செய்ய முடியாது. ஆக்சுவலி வந்து டீ போடுறதுக்கு காஃபி போடுறதுக்கு நல்ல அனுபவம் வாங்கி பட்டு பட்டுன்னு போட்டுருவாங்க. இப்போ யூடியூப்பை பார்த்து சமையல் பண்ணுறவங்க இதெல்லாம் வீட்டில் அனுபவிச்சுட்டு இருக்குமே, அந்த மாதிரி தான். ஏன்னா அனுபவத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா either in party in person either in advocate. இப்போ எய்தர் பார்ட்டி இன் பர்சன்ற வார்த்தையை தவிர்த்துருக்கணும். ஏன்னா நீங்கள் ஒரு பார்ட்டி இன் பர்சனை வைக்க இப்போ போயிருக்கும் போதோ உங்களை பேங்க்காரங்களே மிரட்டுவாங்க. உங்களுக்கு தெரியாது, சட்டம் தெரியாது. ஒருவேளை ARBITRATION சட்டங்கிறது ஜெயிலில் கொண்டு போய் விட்டுருவாங்களோ, நம்மளை ஏதாவது பண்ணுவாங்களோ, சிவில் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு நிறைய வந்து குழப்பங்கள் வரும். அதனால் என்ன பண்ணுறதுன்னா அந்த ARBITRATION சட்டத்தை தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு லாயர், அந்த லாயரை டிப்ளாய் பண்ணி அந்த ARBITRATION செஷன்ஸை எடுக்க சொல்லணும். ARBITRATION செஷன்ஸ் சும்மா எடுத்து முடிக்கிற கதை இல்லை. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஜென்யூனிட்டி வேணும். அதாவது அந்த சோல் நடத்துகிறவங்க நடத்துகிறவங்க சோல் ஆர்பிட்டராக இருக்கிறவங்க ஒரு ஜென்யூனிட்டி, ரெண்டு பக்கமும் வந்து இல்லாமல் மனச்சாய்வு. இதை பற்றி இன்டர்பிரேஷன் ஆஃப் ஸ்டாட்யூட்ஸில் படிச்சிருக்கலாம், லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சிருக்கலாம். மனச்சாய்வுன்னு சொல்லுவாங்க. ஒரு நீதிபதிக்கு உண்டான மனச்சாய்வு வரக்கூடாது. அதுபோல் வந்து இரு தரப்புக்கும் வந்து நியாயத்தை கொடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் சட்டத்தில் சொல்லியிருக்கு. ஆனால் அனுபவத்தில் என்ன இருக்குது? அனுபவத்தில் அப்படி கிடையாது. கார்பரேட் கம்பெனிக்காரங்க சோல் ஆர்பிட்டர்ஸ் வந்து எப்படிலாம் பயன்படுத்தி ஆர்டர் வாங்கிக்கிறாங்க, இது அவார்டு வாங்கிக்கிறாங்க. ஸோ அது போல் பார்த்தீங்கன்னா either party in person or the pleader, ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவார்டு எக்ஸிக்யூஷன் டிகிரி. இந்த அவார்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை பாஸ் பண்ணுறது அதிகாரம் பார்த்தீங்கன்னா அது பணம் கொடுத்தவங்களுக்கு அந்த சோல் ஆர்பிட்டர் தான் இருக்குது. அந்த பணம் கொடுத்தவங்க சோல் ஆர்பிட்டர் கேட்பாங்க, சோல் ஆர்பிட்டர் வந்து அந்த அவார்டை பாஸ் பண்ணுவாங்க. அவார்டை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க இல்லை அட்டாச் பண்ணுறாங்கன்றது அப்பாற்பட்ட விஷயம். அது அப்பாற்பட்ட விஷயம். முதல்ல ARBITRATION முக்கியமானா இதெல்லாம் நெசசரி பண்ணி முடிக்கணும். அப்போ தான் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். இந்த முடிவுன்றது இப்போ வந்து ARBITRATION க அந்த அவார்டு கையில் இருக்குது. இதை முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் யாருக்குன்னா பணம் கொடுத்தவங்களுக்கு தான் இருக்குது. ஏன்னா இந்த அவார்டுங்கிறது நம்ம இந்தியாவில் இஷ்யூ பண்ணுற வாரண்ட் மாதிரி கிடையாது. ஒரு வாரண்ட்னா அவன் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் பிடிச்சி கொண்டு வந்து நிற்க வைக்கணும் கோர்ட் நீதிமன்றத்தில். ஆனால் அவார்டுங்கிறத பொறுத்த வரைக்கும் நான் வாங்கி வச்சுட்டா நான் தான் கோர்ட்டுக்கு போகணும், புரியுதுங்களா? நான் தான் கோர்ட்டுக்கு போயிட்டு அந்த அவார்டை வந்து செட்டசைட் பண்ணணும், இது பண்ணணும், எக்ஸிக்யூட் பண்ணணும். ஸோ அதனால் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா அவார்டு அவார்டுங்கிறத நாம் எக்ஸிக்யூட் பண்ணாமல் வச்சுக்கலாம், இல்லை எக்ஸிக்யூட் பண்ணலாம். இது ரெண்டாம் கேட்டகரி. மூணாம் கேட்டகரி அதாவது சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ் வரக்கூடாது. அதனால் நம்ம ARBITRATION இருக்கிறது கட்டாயம். ஒவ்வொரு லோனுக்கும் ARBITRATION போகிறது நிச்சயமான ஒன்று. அது பேங்க் கண்டிப்பாக பணம் கொடுத்தவங்க போக தான் செய்வாங்க. ஆனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா அந்த ARBITRATION ஒத்துழைப்பு கொடுக்கணும். எக்ஸ்பார்ட்டி ஆக விடக்கூடாது. எக்ஸ்பார்ட்டி ஆனால் தான் அது எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை வாங்கி தான் இன்றைக்கி நிறைய CREDITCARD, PERSONAL LOAN இது வாங்கினவங்களுக்கு ஏகப்பட்ட தொல்லைகள் வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் ஆயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அவன் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுன்னு சொல்ல மாட்டான். திடீர்னு கோர்ட்டில் வந்து தவாலி வந்து கொடுத்துட்டு போவான் நோட்டீஸ், உங்கள் பேரில் இந்த கோர்ட்டில் வந்து ஒரு அவார்டை வந்து கொண்டு எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. ஆனால் உங்களை பழி வாங்கின நோக்கத்தோட கூட அந்த வங்கி வங்கி பண்ணலாம். ஆனால் பெரும்பாலான வங்கிகள் வந்து செய்யறது அந்த வேலையை. எதுக்காகனா அவங்க பணத்தை தான் எதிர்பார்ப்பாங்க. இப்போ பஜாஜ் மாதிரி ஒரு நிறுவனங்கள் வந்து உங்கள்கிட்ட இருந்து பணத்தை தான் எதிர்பார்ப்பாங்களே ஒழிய நீங்கள் வந்து சஃபர் பண்ணுறதை அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட இருந்து எந்த வகையெல்லாம் பணத்தை வாங்க முடியுன்றதை வந்து கே பார்ப்பாங்க. ஒரு ஃபைனான்ஸ் நிறுவனம் பத்து ரூபா கொடுக்குதுன்னா நூறுரூபா எடுக்கத்தான் பார்க்கும். உங்களை வந்து பர்சனலாக இன்ஜூர் பண்ணுறது உங்களை இதுக்கு. ஆனால் அவங்க அதெல்லாம் பண்ணி தான் பணம் வாங்குறாங்க.
கலெக்ஷன் ஏஜென்ட்டை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் பண்ணி திட்டி ஒரு மாதிரி இது பண்ணி தான் வா- பணத்தை செக்யூர் பண்ணுறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட arbitration credit card personal loan இதர லோன்களுக்கு ARBITRATION எடுத்தே தீர வேண்டுமான்றதான் இந்த கேள்வி. இதுக்குண்டான பதில் இதுதான். எடுத்தே தீர வேண்டும் என்றால் நிச்சயமாக எடுத்தே தீர வேண்டும். ஆனால் எடுப்பது யார் என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நன்றி.